Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவல்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான சனிக்கிழமைங்க. நாளைய சனிக்கிழமை மகாலய அமாவாசையானது வருதுங்க. என்னடா கார்த்திகை மாதம் வந்திருக்கு, இதை மகாலய அமாவாசை என்று சொல்றியே நீங்கள் கேட்கலாம். மகாலய அமாவாசைக்கு இணையான ஒரு அமாவாசையாக கிருஷ்ணர் சொல்லியிருக்காருன்னா அது நாளை நாள் வரக்கூடிய இந்த கார்த்திகை அமாவாசை தான். அதனால தான் இந்த அமாவாசையை மகாலய அமாவாசை என்று சொன்னேன். மகாலய அமாவாசையில் அமாவாசை வழிபாடு செய்ய தவறுனங்க அத்தனை பேருமே இந்த கார்த்திகை அமாவாசையில் மகாலயபட்ச அமாவாசையில் விட்டதை எல்லாமே செய்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி அமாவாசைங்கிறது முன்னோர்களை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள். முன்னோர்கள் வழிபாடு செய்யறதுல மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, படையல் போடுறது ரொம்ப முக்கியம். இது ஒவ்வொரு அமாவாசையிலுமே வந்து செய்யணும். மாதம் பன்னிரெண்டு இருக்குன்னா பன்னிரெண்டு மாதம் அமாவாசையிலுமே செய்யும். பன்னிரெண்டு அமாவாசையை மிஸ் பண்ணவங்களுக்கு பர்டிகுலராக ஒரு ஐந்து அமாவாசை ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுது. மகாலி அமாவாசை, அப்புறம் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, ஐப்பசி அமாவாசை, கார்த்திகை அமாவாசை. இதில் மகாலயபட்சம் தான் பதினைந்து நாள் வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசையை மிஸ் பண்ணவங்க கார்த்திகை அமாவாசையில் மகாலயபட்ச அமாவாசை வழிபாடு வந்து செய்யலாம். அப்படி செய்தால் நிச்சய பலன் கிடைக்கும். இது கிருஷ்ணரே வந்து கூறியிருக்கிறாரு. அதனால் இந்த அமாவாசையை யாரும் மிஸ் பண்ணக்கூடாது. இந்த அமாவாசையில் வழிபாடு செய்யறது ரொம்ப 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 முக்கியம். ஸோ இந்த அமாவாசையில் எப்படி தர்ப்பணம் கொடுக்கணும், அப்புறம் சனி அமாவாசையாக வர்றதுனால என்ன விளக்கேற்றணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, அமாவாசையில் திதி தர்ப்பணம் மட்டும் இல்லாமல் தெய்வ வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப நல்லது என்று சொல்லப்படுது. தெய்வ வழிபாட்டில் சில பரிகாரங்கள் வந்து செய்யலாம். அதுவும் நாளைய சனி கார்த்திகை அமாவாசைங்கிறதுனால இந்த மூன்று பொருட்களை ஒன்றாக பூஜை அறையில் வைத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனை தீரும். தண்ணீரில் கரைத்த உப்பு போல் உங்கள் கடன் பிரச்சனை அனைத்தும் காணாமல் போகும். அதுக்கு எந்த மூன்று பொருட்களை ஒன்றாக பூஜை அறையில் வைக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த பொருட்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது, ரொம்ப ஈஸியான பொருட்கள் தான். அதுவும் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருட்கள் தான். அதனால் இந்த பொருட்களை வைத்து உங்களுடைய பிரச்சனைகளை தீர்வதற்கு வழி பண்ணுங்க. ஸோ ரொம்ப சிம்பிளாக ஈஸியான ஒரு வழி உங்கள் கடன் பிரச்சனை தீர்வதற்கு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் இதை ட்ரை பண்ணும்போது ஒரே ஒரு சின்ன கண்டிஷன் மட்டும் சொல்லிடுறேன். என்ன கண்டிஷன்னா, இதை ட்ரை பண்ணும்போது நம்பிக்கையோடு பண்ணணும். நம்பிக்கை இல்லாமல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து பரிகாரம் பலிக்காது. அதனால் நம்பிக்கையோடு இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை பண்ணுங்கள். வாங்க, பரிகாரம் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கார்த்திகை அமாவாசையானது வருது. இதுதான் ஃபஸ்ட்டு சிறப்பு. இந்த அமாவாசை மிக மிக சிறப்பு வாய்ந்த நாளாக ஜோதிடத்தில் வந்து சொல்லப்படுது. மேலும் நாளை தினம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கரெக்டாக செய்யணும். நாளை தினம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பண காரியங்களை முறையாக செய்து விட்டுட்டு தான் அடுத்த வேலையை நாம் வந்து பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை அன்று செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு நமக்கு நிறைவான முழு பலனை கொடுக்கும். அதனால தான் முன்னோர் வழிபாடு செய்ததுக்கப்புறமா குலதெய்வத்தை நினைத்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க என்பதை உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். நாளை அமாவாசை பிறக்கக்கூடிய சரியான நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சனிக்கிழமையில் இருக்கிறதுனால மிஸ் பண்ணிடாதீங்க. அமாவாசை பிறக்கக்கூடிய சரியான நாள் நாளை நாள். உங்களுடைய வீட்டு அமாவாசையில் நாளை நாள் பூஜரையில் முன்னோர்களுக்கு வழிபாட்டை எந்த நேரத்தில் செய்ய வேண்டுமோ அதெல்லாம் செய்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் கோடான கோடி கடனை கூட அடைப்பதற்கு ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம் இந்த பரிகாரம் என்று ஜோதிடர்களை வந்து சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்யணும் என்பதை இவ்வளோ அழுத்தமாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நாளைய சனிக்கிழமை அதுவுமா காலையிலேயே வந்து அமாவாசை பிறக்குது. அடுத்த நாள் காலையில் வரைக்கும் அமாவாசை இருக்குது. ஆகவே சனிக்கிழமை மதியம் பன்னெண்டு மணிக்கு வழக்கம் போல் மதிய சாப்பாடு சுத்தமாக செய்து பூஜையில் முன்னோர்களுக்கு படைத்து விட்டு அதை எச்சில் படாமல் காகத்துக்கு வைத்து விட்டு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய திதி தர்ப்பணங்கள் செய்து முடித்து அதன் பின்பு விரதம் இருக்கிறவங்க உணவு சாப்பிடுங்க. இப்படி தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் மதியம் விரதம் வந்து முடிக்கணும். ஸோ இதெல்லாம் முடித்ததுக்கு அப்புறமா அமாவாசை அன்று கடன் தீர பூஜையில் செய்ய வேண்டிய பரிகாரம் இது. இதை வந்து செய்யணும். வாங்க அது என்னங்கிறத பார்க்கலாம். கடன் தீர பரிகாரத்தை பூஜையில் எப்படி செய்ய வேண்டும் என்பதை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. நாளை முன்னோர் வழிபாட்டை மதிய நேரம் முடித்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் மாலையில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மாலை ஆறு மணிக்கு மேலே பூஜரையில் ஒரு விளக்கு வந்து ஏற்றி வைங்க. அது உங்கள் வீட்டு பூஜரையில் இருக்கக்கூடிய விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, விளக்கை ஏற்றி வைத்துருங்க. அப்புறம் குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்ளுங்க. அப்புறம் மஞ்சள் நிறத்தில் சதுர வடிவில் ஒரு துணி வந்து எடுத்துக்கொள்ளுங்க. அந்த துணியில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு, ஒரு ரூபா நாணயம், சின்ன தங்க மோதிரம், கம்மல், மூக்குத்தி இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் ஒன்று அதை வந்து எடுத்துக்கோங்க. அதை எடுத்து அதை உப்பு மேலே வைங்க. அதாவது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரத்தை முன்னோர் வழிபாடு மதியம் செய்துட்டு மாலையில் தான் பரிகாரம் செய்யணும். ஆறு மணிக்கு மேலே செய்யணும். ஆறு மணிக்கு பூஜையில் விளக்கு ஒன்று ஏற்றி வைக்கணும். அப்புறம் சதுர வடிவில் மஞ்சள் நிற துணியை எடுத்துக்கொள்ளணும். அந்த துணியில் கைப்பிடி அளவு கல்லுப்பு வைக்கணும். அதுக்கு மேலே ஒரு ரூபாய் நாணயம் வைக்கணும். அதுக்கு மேலே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தங்க மோதிரம், கம்மல், மூக்குத்தி இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அதில் ஒன்று எடுத்து அதையும் வந்து அந்த உப்பு ஒரு ரூபாய் மேலே வந்து வைத்திடணும். இதெல்லாம் வைத்ததுக்கு பின்னாடி குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொள்ளுங்க.
அப்புறம் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்றும் அடமானத்தில் இருக்கக்கூடிய நகைகள்லாம் வந்து மீட்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வேண்டிக் கொள்ளுங்க. வேண்டினதுக்கு பின்னாடி இந்த முடிச்சை தயார் செய்து கட்டி அப்படியே உங்கள் வீட்டு பூஜரையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியுடைய பாதங்களில் வைத்து விடுங்க. வைத்ததுக்கு பின்னாடி இறுதியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கற்பூர ஆராத்தியை வந்து காண்பீங்க. ஒரு கற்பூர ஆராத்தியை காண்பித்து இந்த பூஜையை வந்து மாலையில் நிறைவு செய்து கொள்ளுங்க. இரவு முழுவதும் இந்த முடிச்சு பூஜரையிலே இருக்கட்டும். மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்து குளித்து விட்டு கரெக்டாக ஒரு பத்து முப்பதுக்கு முன்பாக ஒரு சுத்தமான டம்ளரில் தண்ணீர் எடுத்துக்கொள்ளுங்க. இந்த முடிச்சில் இருக்கக்கூடிய கல்லுப்பை மட்டும் உங்கள் கையால் எடுத்து அந்த தண்ணீரில் போட்டு கரைத்து விடுங்க. கடன் கையை விட்டு கரைந்து போய்விட்டது என்று முடிவு செய்து இந்த கல்லுப்பு வந்து தண்ணீரில் கரைக்கணும். அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை கோவில் உண்டியில் போற்றணும். தங்கத்தை எடுத்து நீங்கள் வழக்கம் போல் பீரோவில் வைங்க. இல்லை போடக்கூடிய தங்கமாக இருந்தால் நீங்கள் உடனே வந்து அணிந்து கொள்ளுங்க. அவ்வளவுதாங்க இந்த பரிகாரம். அமாவாசை திதியில் இந்த வழிபாட்டை முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுடைய எல்லா ப்ராப்ளமும் சரியாகும். உங்கள் கையில் எடுத்து கல்லுப்பை தண்ணீரில் கரைக்கிறீங்க அல்லவா, கையில் இருந்த கல்லுப்பு கண்ணுக்கு தெரியாமல் காணாமல் போய்விடுது அல்லவா, அதே போல தான் உங்களுடைய கடனும் உங்களை விட்டு காணாமல் போய்விடும். கஷ்டமே இல்லாமல் கடன் சுமையெல்லாம் இறக்கி வைத்து விடுவீங்க. கடனை எல்லாமே திருப்பி அடைத்து விடுவீங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இதில் நம்பிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆகவே முழு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறுங்க. முழு நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்காது. அதனால் முழு நம்பிக்கையோட பரிகாரம் செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு பரிகாரம் பலிக்கும். இல்லைனா கண்டிப்பாக வந்து பரிகாரம் வந்து பலிக்காது. அதனால் முழு நம்பிக்கையோட பரிகாரம் செய்யுங்க. இந்த ஒரு முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும். ஆக்சுவலி இந்த அமாவாசை ரொம்ப முக்கியமான அமாவாசைங்க. சனிக்கிழமை வருது. அதனால தான் இந்த அமாவாசையை யாரும் மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுனால அமாவாசை பற்றி நிறைய ஒவ்வொன்றா ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். முதல்ல அமாவாசையில் என்ன யோகம் உருவாகுது, யாருக்கு அதிர்ஷ்டம் யாருக்கு ஆபத்து அப்படிங்கிறத ஷேர் பண்ணேன். அடுத்ததாக அமாவாசையில் திதி எப்படி வீட்டில் எளிமையாக கொடுக்கணுங்கிறத ஷேர் பண்ணேன். அப்புறம் சனி அமாவாசைங்கிறதுனால சனி தோசை நீங்கள் வீட்டில் எந்த இடத்துல விளக்கேற்றணுங்கிறத ஷேர் பண்ணேன். இப்போ கடன் பிரச்சனை நிறைய பரிகாரம் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் இந்த சனி அமாவாசையில் செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். நெக்ஸ்ட்டு சனி அமாவாசையில் என்ன சமைக்கணும் அப்படிங்கிற தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். ஸோ நம்மளோட சேனலில் போடக்கூடிய எல்லா தகவல்களையுமே நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதே போல் இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இந்த தாள்களை பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலிமா அவங்க வீடியோ பார்த்து இதில் இருக்கக்கூடிய தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நாளை நாள் வழிபாடு செய்து பயனடைவாங்க. ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.